எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபாத் பேட்டை அருகே மிகவும் ஆயிர ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவில் நூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு மகாபாரத அக்னி வசந்த விழா கொடியேற்றத்துடன் தொடங்கி நாள்தோறும் மகாபாரத சொற்பொழிவு நடைபெற்று வந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வாக கொண்டாடப்படும் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே ஏற்படும் பதினெட்டாம் போர் நிகழ்ச்சிகள் முன்னிட்டு இந்த ஆண்டு வீர வன்னியர் வம்சம் சார்பில் இன்று இரவு பத்து மணி அளவில் நாடக கலைஞர்கள் மூலமாக தத்ரூபமாக நடித்து காட்டுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வன்னியர் வம்சம் சார்பாக கோவில் கருவறையில் உள்ள திரௌபதி அம்மனுக்கு பால், தயிர், இளநீர், மஞ்சள், குங்குமம், தேன், கதம்பொடி, அரிசி பொடி, பல வகைகள், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு வகையான வாசனை திரவங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து குடியிருந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட காப்பு கட்டி விரதம் இருந்து பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் மாபெரும் அறுசுவை அன்னதானத்தை வழங்கி நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நன்றி. கோவில்பட்டி அருகே மும்மலைப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் ஆறு புள்ளி நாற்பத்தைந்து லட்சம் மதிப்பிலான பயனாளர்கள் நிழற்குடை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே மும்மலைப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் ஆறு புள்ளி நாற்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான பயணியர்கள் நிழற்குடை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்த நிலையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். ஒட்டப்பிடாரம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மோகன், விளாத்திகுளம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பன், கயத்தாறு கிழக்கு ஒன்றிய செயலாளர் வண்டநாகம் கருப்பசாமி, கயத்தாறு மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார், இளைஞர் இளம்பெண் பாசறை மாவட்ட செயலாளர் நகரமன்ற உறுப்பினர் கவியரசன் உள்ளிட்டோர் கலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மும்மலைப்பட்டி திமுக கிளை செயலாளர் சண்முக பாண்டி திமுகவிலிருந்து விலகி முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு முன்னிலையில் தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். நன்றி.
கடலூர் மாவட்டம் ஆற்காடு லுத்ரன் திருச்சபை திறப்பு விழா. கடலூர் ஆற்காடு லுத்ரன் திருச்சபை மறுசீரமைக்கப்பட்ட மத்திய அலுவலகத்தை பேராயர் வே சாமுவேல் கென்னடி அவர்கள் திறந்து வைத்து ஆற்காட்டு லூர்தன் திருச்சபையில் வரலாற்றையும் மேலும் இந்த அலுவலகம் பழைய ஆர்டிஓ அலுவலகமாக இருந்து அதை மீட்டு எடுத்து பல இன்னல்களுக்கிடையே இந்த வளர்ச்சி அடைந்துள்ளது என்று பேராயர் தெரிவித்தார். திருச்சபை தலைவர்களையும் ஆளும் குழு உறுப்பினர்களையும் ஆயர் பேரும் மக்களவையும் திருச்சபையும் விசுவாசிகளையும் கடலூர் மாவட்ட பொதுமக்கள் உறுப்பினர்களும் வரவேற்றனர். தஞ்சையை அடுத்த கருப்பட்டி கிராமத்தில் மாணவர்கள் நடவு விழா நடைபெற்றது. பாரம்பரிய நெல் ரகங்கள் மீட்டெடுக்கவும் விவசாயத்தை காப்பாற்றும் முயற்சியாகவும் இளைய தலைமுறையினரிடம் விவசாயத்தை கொண்டு சேர்க்கும் வகையில் நடந்த மாணவர்கள் நடவு திருவிழாவில் பள்ளி மாணவ மாணவிகள் வயலில் இறங்கி நாற்று நட்டு மகிழ்ந்தனர். நடவு பணியில் ஈடுபட்ட பெண்கள் நாற்று நடுவது எப்படி என்று மாணவ மாணவிகளுக்கு சொல்லிக் கொடுக்க அவர்கள் நாற்று நட்டனர். அம்மா முத்துமாரி அழகு முத்துமாரி ஆனந்தமாய் கொண்டாடுவோம் அழகு முத்துமாரி பத்து தலை நாகம்மா அழகு முத்துமாரி என பாடல் பாடி நாற்று நட்டனர். இயற்கை தொழில், இயற்கை பாரம்பரியம் என்பது நமது விவசாயம். இளைய தலைமுறையினருக்கு விவசாயம் பற்றி தெரியாமல் போனதால் விவசாயம் அழிந்துவிட்டது. விவசாயத்தை பாதுகாக்க தவறியதால் தான் விவசாயம் பற்றி தெரியாமல் போனது. ஆட்டு எருது, மாட்டுச் சாணம் என இயற்கை விவசாயத்தை கடைபிடித்தவர்கள் இப்போதெல்லாம் யூரியா, பொட்டாசியம் என செயற்கை உரம் பயன்படுத்துவதால் மண் தன்மை மாறிவிட்டது. எல்லோரும் சேர்ந்து நாட்டு நட்டு மகிழ்ச்சியாக இருந்தது என்றனர் மகாலட்சுமி.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
கோவில்பட்டி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேல் பெய்த மழையில் காரணமாக சாலையில் பெருக்கெடுத்து ஓடிய மழை நீர் குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள், விவசாயிகள் மகிழ்ச்சி. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த ஒரு வார காலமாக பொதுமக்கள், விவசாயிகளை வாட்டி வந்த வெயில் பிற்பகலில் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட குளிர்ந்த சாரல் காற்று வீசி ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்தது. இதன் காரணமாக எட்டயபுரம் சாலை, புதுரோடு சாலை மற்றும் நகர் பகுதிகளில் மழைநீர் சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் கடந்த ஒரு வார காலமாக வெயிலில் வாட்டி வந்த நிலையில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையின் காரணமாக கோவில்பட்டி நகர் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் குளிர்ச்சி அடைந்து இதமான சூழல் நிலவியது. இதனால் பொதுமக்கள், விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர்.
உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி தமிழகத்திற்கு உரிய காவிரி நீரை தரமறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து தஞ்சையில் தமிழக நலிவுற்ற விவசாய சங்கத்தினர் ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். குறுவை சாகுபடிக்கு இருபது மணி நேரம் தடையில்லாமல் மும்முனை மின்சாரம் வழங்க வேண்டும். காவிரி ஆற்றின் குறுக்கே மேகநாட்டில் கர்நாடக அரசு அணை கட்டும் நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும். தமிழகத்திற்கு உரிய காவிரி நீரை தரை மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும் தமிழக நலிவுற்ற விவசாய சங்கத்தினர் தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழக அரசில் இருக்கிறது என்பதை இந்த நிகழ்வு காட்டுகிறது. என்று சொன்னால் அம்மா இருக்கும் போதெல்லாம் அம்மாவை பற்றி விமர்சனம் செய்து கொள்ளலாம். இன்றைக்கு அம்மா அவர்கள் பெயரையும் படத்தையும் பயன்படுத்துகின்ற நிலை இன்றைக்கு வந்திருக்கிறது என்பதை இந்த நிகழ்வு காட்டுகிறது. அரசியலுக்காக அம்மாவர்கள் படத்தை பயன்படுத்துகின்றார்கள். இன்னும் சொல்லப்போனால் டிடிவி தலைவர்களுக்கும் அவர்களெல்லாம் கூட்டணி இருந்தாலும் அவர்கள் வந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, அவர்கள் தனியாக இயக்கத்தை கண்டிக்கின்றார்.
பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பெரம்பலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கலையரசன் தலைமையில் குன்னம் பேருந்து நிலையத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் tamilnadu மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை கண்டித்து வீர வணக்கம் செலுத்தியும் கண்டன கோஷமிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில தலைவரும் சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவனுக்கு பாதுகாப்பு வழங்கிட கோரியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் உதயகுமார், வேம்பூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் வரதராசன், மாவட்ட அமைப்பாளர் கதிரவாணன், வழக்கறிஞர்கள் அழகேசன், சங்கர், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சக்சஸ் சாமி, ஒன்றிய பொருளாளர் மருத்துவர் கதிரவன், ஒன்றிய அமைப்பாளர்கள் ஜெயபால் மற்றும் நிர்வாகிகள் முத்தமிழ் செல்வன், ஓலைப்பாடி அம்பேத்ராஜ், குணா, திருமாதுரை, சக்திவேல், பிரவீன் ராஜ்குமார், குன்னம் கலியன், ராஜேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு.
காஞ்சிபுரம் பேராசிரியர் அண்ணா கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் சர்வதேச கூட்டுறவு அமைப்புகளின் தினம் வருணாதோறும் ஜூலை முதல் சனிக்கிழமையன்று கொண்டாடப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக இன்று காஞ்சிபுரம் மண்டல கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் ஜெயஸ்ரீ தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடினர். மேலும் பேரறிஞர் அண்ணா கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் பயிலும் பயிற்சியாளர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட விழாவில் சர்வதேச கூட்டுறவு தின உறுதிமொழியும் எடுக்கப்பட்டன. இதன் தொடர்ச்சியாக பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி மற்றும் ஓவிய போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் கூட்டுறவாளர்கள் பெரும்பான்மையோர் கலந்து கொண்டு குருதி தானம் வழங்கினார்கள்.
மேலும் கீழ்கதிர்பூர் தொடக்க மேலாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் நடைபெற்ற உறுப்பினர் சந்திப்பு முகாமில் கூட்டுறவு அமைப்புகள் முகாம் வழங்கப்படும் சேவைகள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. தொடர்ந்து இவ்விழாவில் சிறப்பு நிகழ்ச்சியாக சுய உதவிக்குழு கடன், விதவை கடன், மாற்றுத்திறனாளிகள் கடன் மற்றும் சிறுவணிக கடன் உள்பட ரூபாய் ஒன்று புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடி அளவிற்கு கடன்கள் வழங்கப்பட்டன. மேலும் பேரறிஞர் அண்ணா கூட்டுறவு மேலாண்மை நிலைய வளாகத்தில் சர்வதேச கூட்டுறவு தின விழா முன்னிட்டு மரக்கன்றுகள் நடப்பட்டன. ஆசாட நவராத்திரி விழாவின் இரண்டாவது நாளான இன்று வராகி அம்மனுக்கு மஞ்சள் அலங்காரம். திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் தனி சந்நிதியில் வராகி அம்மன் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இங்கு ஆண்டுதோறும் ஆனி மாதம் பத்தாம் நாட்கள் ஆசாட நவராத்திரி விழா விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டு ஆசாட நவராத்திரி விழா நேற்று தொடங்கியது. முதல் நாளான நேற்று இனிப்பு அலங்காரம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாளாக இன்று மஞ்சள் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் காவல் எல்லைக்குட்பட்ட பாப்பாநல்லூர் கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவராக பாமக கட்சியைச் சேர்ந்த சக்தியவதி என்பவரும் துணைத் தலைவராக விடுதலை சிறுத்தை கட்சியைச் சார்ந்த பன்னீர்செல்வம் ஆகிய இருவரும் பதவி வகித்து வருகின்றனர். ஊராட்சி மன்ற தலைவர் கணவர் பலராமன் விதிகளை மீறி கிராமத்தில் அப்பகுதியில் உள்ள சொந்த ஊர் மக்களை பயன்படுத்தி அரசு நிலங்களை தொடர்ந்து கிராம நிர்வாகத்தில் தலையிட்டு நிர்வாகம் செய்து வருகிறார். இந்நிலையில் அக்கிராமத்தில் உள்ள மாதா கோயில் தெரு குடியிருக்கும் மேரி மெக்சி என்பவர் பகுதியில் செல்லும் மழைநீர் கால்வாயில் மணலால் முழுவதும் மூடி மழை நீர் செல்ல முடியாமல் ஆங்காங்கே தேங்கி கிடப்பதால் துர்நாற்றம் வீசி தொற்று நோய் பரவும் அபாயத்தில் இருப்பதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்ததன் பேரில் சுத்தம் செய்ய போது மேரி மெக்சி தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டியுள்ளார். இதனை பயன்படுத்தி கிராமத்தில் இரண்டாவது வார்டு உறுப்பினர் லுத்துராஜ் உதவியுடன் ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் பலராமன் ஆகியோர் தூண்டுதலின் பெயரில் மேரி மெக்சியின் உத்திரமேரூர் காவல் நிலையத்தில் துணைத் தலைவர் பன்னீர்செல்வம் மற்றும் அவரின் மகன் ஆகாஷ் மற்றும் தம்பி கலையரசு மீது பொய்யான வழக்கு கொடுத்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்துள்ளது. காவல் ஆய்வாளர் முறையாக விசாரிக்காமல் வழக்கு பதிவு செய்துள்ளதாக புகார் தெரிவித்து ஊர் மக்களுடன் ஒன்று கூடி காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் இடம் உரிய விசாரணை நடத்த கோரி மனு அளித்தனர்.
என் பேர் பன்னீர்செல்வம், பாப்பநல்லூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர். கடந்த மூணாம் தேதி வழி பிரச்சனையும் தெரு பிரச்சனைக்கோசம் போனோம். நான் வந்து என்ன பண்ணிட்டேன், தற்செயலாக போயிட்டு ஒரு வேலை விஷயமா வந்தால் தலைவர் கணவரும் வார்டு நம்பர் மகனும் லூர்து நின்றுந்தாங்க. என்ன துணைத் தலைவர் உன் பகுதியில் நடக்கிறத நீ கேட்கலையா அப்படின்னு நின்று நான் என்ன பண்ணேன் கேட்டேன். பொது நியாயத்துக்கு தான் கேட்டேன், என் தனிப்பட்ட இதுவும் கேட்கல. கேட்ட பிற்பாடு அவங்க ஒரு வித்தியாசமாக ஒரு வார்த்தை கேட்டாங்க. நான் ஒரு இடம் கேட்டுங்கிறேன் வழி பிரச்சனைக்கு, அவங்க காவா பிரச்சனைக்கு எல்லாமே இப்படி தான் பண்ணுறாங்களா குறுக்கட்டாங்க. நான் கேட்டது உண்மை. அவங்க எடுத்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த கர்னேலும் கர்னேல் மருமகளும் தவறான வார்த்தை அதை வந்துட்டார் மயிறு அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், என் கருத்தை மரியாதை கேட்டு போகிறேன். யாரை வந்து மயிறுன்ற, தெரு பொது காவா பொது என்ன அப்படின்ற. இதே பலராம இருக்கிற அப்பதான் இல்லை ஊருத்துக்கிறவள என்ன ஏதுன்னு கேட்டுக்கல. நான் போயிட்டு தீபாவும் இருக்கிறாரு. அந்த அம்மா என்ன கேட்குறாங்க, ரெண்டாவது இவர் பருப்பு வந்துட்டாருன்னு. ஒன்று அப்பதான் என் தம்பி கோவம் வந்துச்சு, கூட இருக்கிறாங்க பருப்புன்னு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை எனக்கு தாங்க முடியாம தான் நான் திட்டி ரெண்டு வாரம் திட்டேன். உன் வீட்டு வழியில் விவோ கேட்டுக்க மரியாதை போங்கன்னு சொன்னேன். இதை வந்து என் மேலே தவறுதாக போட்டு என்னை துணி பிடிச்சி தான் என்னை பிடிச்சி தள்ளலாம் அடிச்சுட்டான்னு சொல்லிட்டு என் மேலே என் தம்பி மேலே என் பையன் மேலே கொடுத்தாங்க. இதே தலைவர் பலராம இருந்தாப்படியே உத்தரமேரூர் காலத்தில் போய் கொடுத்தாங்க, பொழி கொடுத்துட்டு. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்களுக்கு உடந்தியா என்ன ஒரு வார்த்தை கூட இல்லை. இது போல வந்திருக்கிறாங்க, கூட இருந்தவங்களை கேட்டு பாருன்னு சொல்கிறேன். எஸ்ஐ எடுத்துக்கல, சண்முக எஸ்ஐ இன்ஸ்பெக்டரும் எடுத்துக்கல. நாளைக்கு வாங்க பத்து மணிக்கு. நாங்கள் நாங்கள் மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணி என்னை மிரட்டி நாலு மணிக்கு வருவீங்க, வந்தாவா இல்லை தூக்கி வந்து என்ன பண்ணுவோன்னு தெரியாது அப்படின்ட்டு மிரட்டினாங்க. நான் உடனே இந்த எஸ்பி ஆஃபீஸுக்கு வந்து மனு கொடுத்துருக்குறேன். எனக்கு தீர்வு கரெக்டாக இல்லைடானா மறுபடியும் என்ன நான் பண்ணுவேன்னா அதை வேலையை பண்ணுவேன்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.